இன்றைக்கி என்ன தெரியுமா, சும்மா அப்படியே நான் போயிட்டு இருந்தேன் டெரஸில் பார்க்கல என்ன பூத்துருக்கு பூக்கலன்னெலாம். அது எல்லாத்தையும் ஒரு விசிட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு காமிச்சுக்கிறேன். அழகாக இருக்காங்கல்ல. அடுத்து இந்த இடத்துல ஒரு மொட்டு வந்திருக்காங்க. இதில் அங்கே பாருங்கள், க்யூட்டாக இங்கே ஒரு மொட்டு வந்திருக்காங்க. இதுலேயுமே ஒரு மொட்டுந்தான் இந்த பக்கம் வந்திருக்காங்க. ஸோ எத்தனை பூக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்களை அப்படியே மொத்தமாக கூட்டமாக பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப சாயந்தரம் ஆயிடுச்சுல்ல, அதான் கூலி வந்து பார்த்திங்கன்னா பூத்துறது கலர் கொஞ்சம் இதாயிடுச்சு. ஹாலந்து எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள், ட்ரம்பட் மாதிரி. ஆரஞ்ச் சஃபேர் பூத்துட்டே இருக்காங்க. நான் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு விட்டுட்டேன். இந்த தடவை ஆக்சுவலி எல்லாமே சிங்கிள் பாட் மாற்றி இது பண்ணிகிட்ருக்கோம்ல. Look at this beautiful இது ஆரஞ்சு சஃபேர் வேறு லெவலில் அழகாக இருக்குல்ல. என்னங்க இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஸோ க்யூட். ஏன் இதுவும் அப்படி தான் வந்திருக்குது இல்லை? ஆரஞ்சு சஃபேர் இன்னுமே கூட ரெண்டு மொட்டு இருக்குது, சூப்பராக ரெண்டு மொட்டு இருக்குது. வாவ், க்யூட்டாக இருக்குதுல்ல இந்த கலர் காம்பினேஷன். இந்த குவான் குவான் இருக்குது பாருங்கள், சீட்ஸும் நல்லா கொடுக்குது, சீட்ஸும் நல்லா தான் வருது. இங்க பாருங்களேன், ஃபுல்லாக சீட்ஸ். இப்போ இதில் நிறைய சீட்ஸ் அப்படியே விட்டுடுறது. நான் எவ்வளோத்தை எடுத்து போடுறது சொல்லுங்கள். நான் என்ன பாலினேஷனும் நான் இது பண்ணலை, இதில் ட்ரை பண்ணலைங்க. பாருங்கள், டைம் செட் ஆக மாட்டேங்குது, அதனால நிறைய மிஸ் பண்ணிடுறேன் நான். இங்கே பாருங்கள் எவ்வளோ சீட்ஸு. இதெல்லாமே வயபிள் சீட்ஸ் அப்படியே வருங்க. இதெல்லாமே அப்படியே வரக்கூடியது. இது நல்ல வயபிள் சீட்ஸ். அப்படி அப்படியே சீட்ஸ் உள்ளே போட்டு விட்ருவேன். ஆல்ரெடி இதோட சீட் போட்டதுங்க பாருங்கள், வந்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? சீட் போட்டது தெரியுதுங்களா? இதில் வந்திருக்கிறது எல்லாமே குவான் குவான் சீட்ஸ் தான், வேறு வழி இல்லை. ஏகப்பட்ட சீட்ஸ் எல்லா வெரைட்டிலையும் இங்கே பாருங்கள். இதில் ஃபுல்லாகவே அங்கங்கே சீட்ஸ் இது பண்ணி வந்துட்டுருக்கோம். எப்படி இருக்கு பாருங்கள். நான் லோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல் எல்லோ சிங்கிள் பெட்டல். அப்படியே பெட்டல்ஸ் அவ்வளோ சாஃப்டாக மாதிரி, சாஃப்ட் பட் திக்கு. சிலது பார்த்தீங்கன்னா தின்னாக இருக்கும். நம்ம பிங்க் பிரைட்லாம் நல்லா குழம்பு குழம்பு மார்பிள் மாதிரி வரும். இது எப்படின்னா சாஃப்ட் திக் அழகாக இருக்குது. பிங்க் சஃபயர் சேல் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு கேட்டுதாங்க எங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். பிங்க் சஃபயர் வந்து ஆக்சுவலி நான் பூக்க பூக்க தான் கொடுத்துட்ருக்கேன். அது மாதிரி இது வந்து சிங்கிள் பெட்டல் பிங்க் எப்படி இருக்காங்க பாருங்கள். ஆரஞ்சு ஷைன் நேற்று தான் கேலரியில் பார்க்கும்போது இந்த ஆரஞ்சு ஷைனோட இமேஜை பார்த்துட்டு நினச்சேன், நான் அழகாக இருக்குது அந்த இமேஜுப்பா அப்படின்னு. வரி வரி வரியாக இருக்கிற அந்த இது பார்த்தா இன்னைக்கு பூத்துருக்காங்க. இந்த டயம் இருக்காங்கல்ல, இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாலினேஷனுக்கு சூப்பராக இதாவாங்க. இந்த டியூலிப்புன்னு சொல்கிறதா இல்லை என்னென்னு சொல்கிறதுன்னு தெரில. அந்த இது பார்த்திங்களா, சான்கர்லஸ் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். அந்த ஸ்டாக் இப்படி வந்து அந்த காம்போடு அந்த பூ வர்ற அந்த இது பாருங்கள், எப்படி அந்த த்ரோட் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு. இப்படி வந்து ஒரு கப் ஷேப்பில் மேலே பூத்துருப்பாங்க. டயோ பியூட்டிஃபுல். இந்த மாதிரி சில வெரைட்டிஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவன் ருமாண்டி கூட அப்படி தான் பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. சீட்ஸ் அப்படி சூப்பராக செட் ஆவாங்க. அதுமாதிரி இந்த டயோவுமே அப்படி தாங்க. பாருங்கள், தெரியுதுங்களா அந்த பூவோட அந்த இது எவ்வளோ சூப்பராக இருக்குது. டயோ சேலுக்கு கொடுத்துருக்கு நான் நிறைய.
100% உங்களுக்கு சீடு வந்து செட் ஆகி வருங்க. அது பண்ணணுன்னா டுர்மாண்டியும் இதுவும் நான் சொல்லுவேன் நான். பா சூப்பராக இங்கே பாருங்கள். வாவ், ஸோ ஸ்வீட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு தெரியுதுங்களா உங்களுக்கு? லில்லி யூஸ்வலாக அப்படி விரிஞ்சு ஒரு குட்டி இது கழுத்து வந்து அப்படி தான் இருக்கும். இது கழுத்து பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்கணும். பா சூப்பராக இருக்குல்ல. பூவுமே அவ்வளோ அழகு. இங்கே பாருங்கள், அந்த ஸ்டிக்மா மகரந்தத்துக்கு விட இறங்கி உள்ளே எதில் இருக்கோ அது எல்லாமே சீட்ஸ் நல்லா செட் ஆகுது. ஏன்னா தூள் அப்படியே விழுகும் போல். Millionaire second day, millionaire second day. இருங்க, ரெட் ஹைப்ரிட் சீடை பாருங்கள். என்னடா ரெட் ஹைப்ரிட் ரெட் ஜாயை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ரெட் ஹைப்ரிட் தான் ரெட் ஜாய். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெட்டாக வந்து இது வரம்போ அது ரெட் ஹைப்ரிட். அதுக்கப்புறம் அதுலேருந்து நிறைய ரெட் வெரைட்டி ஒரே மாதிரி வரவும் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து இதுக்கு ரெட் ஜாயின்னு வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள் சீட்ஸை, இப்படி சீட்ஸ் வந்து இதுவும் அதே மாதிரி ரெட் ரெட்டாக கொஞ்சம் திக் பெட்டல் தின் பெட்டல் இப்படி வர்றப்ப டென்ஷன் ஆகுதா இல்லையா? பேசாமல் எல்லாத்தையும் ரெட் ஹைப்ரிட்னே வச்சுக்கலாமா இருக்கு. சீட்ஸை பாருங்கங்க, 100% ஜெர்மினேஷன் ஆகும், சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், சீட்ஸ் மூலியமாக நான் வந்து வளர்க்கணும் செடி, அது ரொம்ப அழகாகவும் இருக்கணும், ரெயின் லில்லி பார்க்கணும், எனக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ரெட் ஹைப்ரிட் இருக்குல்ல, இன்றைக்கி கலர் ரொம்ப வெளுத்துருச்சு, இதை என்ன சிஸ்டர் இதை காமிக்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னு நினைக்க வேணாம். ரெட்டில் டார்க்காக சூப்பராக இருக்கும் இந்த வெரைட்டி. அதோட சீட்ஸ் தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதை ஃபுல்லாக பொருள் நான் தொட்டியில் போட்டு இதெல்லாம் மிஸ் பண்ணவே மாட்டேன் நான். இதெல்லாம் லேபிள் பண்ணி பக்காவாக பண்ணி வச்சுருவேன். சில அந்த குவான் குவான் இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் இருப்படா அப்படின்ற மாதிரி ஆகிடும். இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஒரு சீட் கூட மிஸ் பண்ண மாட்டேன் நான். எப்படி இருக்கு பாருங்கள், டைம் எடுத்து டேட் போட்டு இது பண்ணி ஃபுல்லாகவே இப்போ இது வந்துருச்சா, இதில் பாருங்கள் அடுத்து இப்போ சீட் செட் ஆகும், இதுலேயும் வரும். ஸோ ஹாப்பி. ஒரு ஒரு சீடும் ஒரு ஒரு விதை, அது 100% நம்மளுக்கு தெரியும். ஸோ ஸ்வீட். நான் இப்போ தான் பார்க்குறேன் ஆரஞ்சு சன். அந்த ரிங்ஸ் பாருங்கள், நம்ம ரெட் ரிங்கில் வரும் தெரியுமா? ரெட் ரிங் ஞாபகம் இருக்கா? Ring of fire, sorry red ரிங்கில் ring of ஃபயரில் இது ஆரஞ்சாக இருக்குது, அது ரெட்டாக இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. பட் அந்த ஃபயர் அந்த இது பாருங்கள், எப்பா ஆரஞ்சு சன்னு, இதுக்கு பேர் வந்து ஆரஞ்சு சன்னு. அழகு அழகு அழகு, செம்ம அழகு. மத்தியானம் ஆகி கூட இது பாருங்கள், இதோட அழகு குறையவே இல்லை. எத்தனை வந்திருக்கு பாருங்க. ஐயோ கூட்டமாக ரொம்ப அழகாக இருக்கே. இந்த ரிங், அந்த ஐ மீன் அந்த ஸ்ட்ரைப்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ரிங் ஆஃப் ஃபயரில் இப்படி தான் இருக்கும், அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும் ரெட்டு. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு. ஸோ ஸ்வீட். இங்கே பாருங்க, அழகாக இருக்குதுல்ல.
Orange Sun, okay. இது சேலுக்கு இருக்கான்னு கேட்பீங்க தெரியுங்களா? இந்த பாட் ஃபுல்லாக இதுதான் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு இது என்னென்னா, ஒரு பாட் ஃபுல்லாகி அது மூச்சு விட இடம் இல்லாமல் பிரியும் போது தான் பிரித்து இப்போ நம்ம எப்படி ஆஃபரில் கொடுக்குறோம் அந்த மாதிரி கொடுக்கலான்னு பிளானில் இருக்கேன். அதுக்கு இடையில நிறைய ஆஃபர் கொடுக்குறோம்ல, அதை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறத வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த பல்பை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை. ஸோ இது ஃபுல்லாக மேபி நெக்ஸ்ட் இயர் இல்லைனா ஒரு 2-3 மந்த்ஸில் அந்த மான்சூனில் கூட நான் பார்க்குறேன். ரொம்ப ஆயிடுச்சு அப்படின்னா இது ஆக்சுவலி 1.5 வருஷம் ஆச்சு பிரித்து வச்சு. இந்த பாட்டில் வந்து நான் ஒரு தடவை ஃபுல் சேல் கொடுத்துட்டு இது பண்ணேன், அப்போ பிரித்து வச்சது தான். இப்போ திரும்ப இப்படி ஆயிருக்காங்க. ஸோ நைஸ் இல்லை. ஆரஞ்சு சன் இல்லாதவங்க விஷ் லிஸ்ட்டில் எழுதிக்கோங்க, நான் கண்டிப்பாக தரேன். சிஸ்டர் இது எவ்வளோன்னு தான் சிஸ்டர் கொடுப்பீங்க? நான் அப்போவே புக் பண்ணி வச்சுக்கிறேன் சிஸ்டர் அப்படிலாம் நினைக்காதீங்க. ரொம்ப அதுவும் பாட்டை பிரித்து நம்ம இந்த மாதிரி இப்போ கொடுத்தோம்ல சரி, அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது அன்பிலீவபிள் ப்ரைஸில் தான் கொடுப்போம். மதர் பல்பாக தான் கொடுப்போம் நம்ம. ஏன்னா என்னோடய ஆசையே கூட்டம் கூட்டமாக பார்க்குறது. நான் கூட்டம் கூட்டமாக பார்த்துட்டேன், நல்லா இது பண்ணிட்டேன்றப்போ திரும்ப இதை வந்து நான் மதர் பல்பை உங்களுக்கு கொடுத்து உங்களை பூக்குச்சு பார்க்கணுன்றது தான் அடுத்த ஆசை. அதனால் அதே அப்படியே பண்ணிடலாம். ஓகேவா? க்யூட். எனக்கு இதை விட்டு நான் ஊறுறதுக்கே இது இல்லை, க்யூட்டாக இருக்குது. டுப் டிம் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் பிங்க் வெரைட்டி தான், க்யூட்டாக. அடுத்து நம்மளோட பியூட்டிஃபுல் இந்த சிங்கப்பூர் ஸ்லிம், இதுவும் அப்படி தான் சீட்ஸ் அவ்வளோ சூப்பராக கொடுக்குதுங்க. இது வந்து கலர் இதுவே கிடையாது, இன்னும் டார்க்காக இருக்கும். ஸ்ரீனுவான் பரிதாபங்கள் பூக்குது, பாபா பாபான்னு பூக்குது, பெருசு பெருசாக பூக்குது, ஃப்ரீக்வெண்ட்டாக பூக்குது, மழைன்னு இது காதில் விழுந்தாலே பூக்குது, எல்லாமே பண்ணுது. இந்த தடவையும் சீட்ஸ் சூப்பராக கொடுப்பேன், எனக்கு தெரியும். ஆனால் நீ வந்து நல்லபடியாக வயபிளாக இருக்கியா, அதுதான் விஷயம். இங்கே பாருங்க, இதை எவ்வளோ அழகான ஒரு வெரைட்டி ஸ்ரீனுவான். காப்பர் காம்பஸ் எப்படி வந்துருக்கு பாருங்கள், கலர் க்யூட்டாக இருக்குல்ல, ஒரு மாதிரி பொட்டேட்டோ சிப்ஸே வந்து அடுக்கில் வந்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது அந்த காப்பர் காம்பஸ். ஏய் வாக்யூ, க்யூட் வாக்யூ. வாக்யூ வந்து 2 பல்ப்ஸ் அவைலபிள், நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தங்கங்கள். இதெல்லாம் பாட்டு மாற்றணும்ப்பா. மிஸ்டி பாருங்கள், இதெல்லாம் 100% நம்மளுக்கு தெரியும் அப்படின்றதுனால இதை இப்போதைக்கு இது பண்ணாமல் வச்சுருக்கேன். சீட்ஸ் ஒரு பக்கம் போட்டிருக்கேன், இது ஒரு பக்கம் இருக்குது. இவங்கள பார்த்தீங்களா எவ்வளோ செம்மையாக இருக்காங்க. மிடாஸ் ஸ்டிச்சு வாசம் வேறு லெவல். மிடாஸ் ஸ்டிச் பிங்க் இம்ப்ரெஷன் பாருங்கள், அந்த இம்ப்ரெஷன் எப்படி இருக்குன்னு. கரக்கட்டு மறந்தே போயிட்டோம்ல ரொம்ப நாளாக. கரக்கட்டு லாஸ்ட் இயர் செம்மையாக சேல் கொடுத்தோம். Red Ayodhya, wow what a beautiful red தெரியுமா? ரெட் அயோத்தா, ஸ்ரீட்டவான், அது மாதிரி தூங்ஸ்ரீ, தூங்ஸ்ரீ எல்லோவாக பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. அந்த வகையில் வந்து எனக்கு இந்த ரெட் அயோத்தாலாம் சான்ஸே இல்லாத ஒரு red variety, super red variety.
சன் ஸ்ட்ரீக்ஸ்ன்னு சொல்லி வாங்கினது. ஆக்சுவலி இது நம்மளோட ட்விங்கிள் ஸ்ட்ரெயின் மாதிரியே இருப்பாங்க. சீடும் நல்லா தராங்க. எக்ஸாக்ட் அப்படியே ட்விங்கிள் ஸ்ட்ரெயின் மாதிரி தான். பின்னாடி இந்த ஸ்ட்ரைப்ஸ், ஆனால் அந்த இது கலர் ஷேடு ரொம்ப சூப்பராக இருக்குது. சன் ஸ்ட்ரீக்ஸ் எப்படி இருக்காங்க? க்யூட்டாக இருக்காங்களா அந்த பிங்க்கு? இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்காங்கல்ல அந்த பிங்க்கு. இது செம்ம அழகு. ஸ்டார் ஆஃப் பெத்லஹம் இன்னும் க்யூட்டாக இருக்கும் இதோட அழகு. இந்த தடவை Evening அடித்தா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது ஸ்டார் ஆஃப் பெத்லஹம். ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் பேக்கிங் தான் போக.